சுத்திக்காரத்தான் ஆசை கூடாது என்ன செய்தான் இவன் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பழக்கலாம் யாரே அந்த கென்ன ஆட்டை மாட்டை ஓட்டி வருவான் எடுத்து ஒரு உணவு என்ன பண்ணுவான் ஒரு குழக்கல்ல மாட்டுவான் மாற்றிட்டு போய் ஆட்டம் மாட்டை மேய்க்காது மதிய நேரம் சாப்பிட விட்டுவா வீட்டில் ஆட்டம் மாட்டை ஓட்டி வந்து

அதுக்கு அவனுக்கு கேட்டாங்க கூட்டாளிகள் கண்ணா கிடையில மாட்ட வேண்டிய சாப்பாட்ட எங்க மாட்டக்கூடாது சொல்லி நாங்க எங்க மாட்டுறதுன்னு கேட்டாங்க இங்க மாட்டுங்க அப்ப அவன் போட்ட சட்டம் தான் மக்கள்லாம் இங்க மாட்டின்னு போய் அவங்கவுங்க வேலை செய்யறாங்க ஆடிருக்கு அது மாட்டிருக்கு மாட்ட மாட்ட கிடையாது கிடையாது மாட்ட மாட்ட நீயே ஒரு நாள் எப்படி சாப்பிட்டு முடியும் அதை விட அதை விட்டா